அதாவது வந்து நீங்கள் பொதுவாக ஜென்ரலாக ஒரு வீட்டில் வந்து தீபம் ஏற்ற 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 அது வந்து மன அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. karthigai தீபம் வந்து இப்போ நம்ம எல்லாருமே விசேஷமாக கொண்டாடுறது. எல்லார் வீட்லேயுமே தீபம் போடுவாங்க. ஆக்சுவலாக தீபாவளியிலேருந்து தீபம் போட தொடங்கிடுவாங்க. முக்கியமாக சொல்ல போனால் அந்த karthigai தீபத்துக்காக ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இது மூணையும் சேர்த்துக்கோங்க. அந்த சுடர் எல்லாமே தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் வடக்கு நோக்கி இருக்கலாம், கிழக்கு நோக்கி இருக்கலாம், வடகிழக்கு நோக்கி இருக்கலாம், வடமேற்கு நோக்கி இருக்கலாம், தென்கிழக்கு நோக்கி கூட இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் கிழக்கு, வடக்கு, மேற்கு இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த நெகட்டிவான விஷயங்கள் வீட்டில் ஃபுல்லாக எல்லா பொருள்களும் ஈர்த்து வச்சுருக்கும். இந்த மாதிரி ஜெபம் பண்ணி இந்த மந்திரங்கள் ஏன் சொல்கிறோன்னா அந்த மந்திரங்களுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.
கண்டிப்பா நம்ம நெகட்டிவான விஷயங்களை பேசுறதுனால கூட நெகட்டிவ் எனர்ஜி சுற்றி இருக்க பொருளை அப்சர்வ் ஆகும்னு சொன்னீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து உண்மையா இல்லை அதுல வந்து பேசாம இருந்தால் நிறைய நன்மைகள் நடக்குங்களா?
கண்டிப்பாக நெகட்டிவான வார்த்தைகளை பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உட்காந்து காலையில் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உடம்பு சரியில்லாமல் வந்துடும்.
Bhakti Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி karthigai தீபம் வரப்போகுது சார். அந்த karthigai தீபத்துக்கு என்னென்ன முக்கியத்துவம் இருக்கு சார்?
அதாவது வந்து நீங்கள் பொதுவாக ஜென்ரலாக ஒரு வீட்டில் வந்து தீபம் ஏற்ற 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 அது வந்து மன அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. மன மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, சந்தோஷத்துக்கும் மன மகிழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்.
ஸோ ஆனந்தம்ங்கிறது எந்த ஒரு காரணமும் இல்லாமல் இருக்கக்கூடியது. அதனால் விளக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை விளக்கி சொல்வதுங்கிறது கூட விளக்கு தான் பார்த்திங்கன்னா. ஸோ வந்து இப்போ சொல்லுவாங்க உள்ளொளி அப்படிங்கிறது கூட விளக்கு தான் ஆக்சுவலாக.
ம் ஆமாம்.
ஸோ அதனால் வந்து இப்போ இந்த karthigai தீபம் வந்து இப்போ நம்ம எல்லாருமே விசேஷமாக கொண்டாடுறது. எல்லார் வீட்லேயுமே தீபம் போடுவாங்க. ஆக்சுவலாக தீபாவளியிலேருந்து தீபம் போட தொடங்கிடுவாங்க.
ஆமாம்.
அந்த karthigai தீபம் முடிகிற வரையில் முடிஞ்சு அப்புறம் ஒரு ஆறு நாள் பதினோரு நாள் சில நிறைய கணக்குகள் இருக்குது. இதுக்காக நிறைய சாஸ்திரங்கள் இருக்குது, நிறைய வழிமுறைகள் இருக்குது. எல்லார் வீட்லேயும் இந்த பொறி உருண்டை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஏதோ சம் இது அதெல்லாம் இருக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து இந்த இது எல்லாத்தையும் ஒருத்தர் செய்ய முடியுமா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒன்று செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இழுத்து போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் வந்து இப்போ இந்த நிகழ்ச்சி பார்க்குற நாள்லேருந்தே தொடங்குங்க. தொடங்கி வீட்டில் வந்து முதல் நாள் வந்து ஒரு தீபம் கூட ஏற்றுங்க, இல்லை முதல்ல மூணு தீபம் ஏற்றுங்க, அப்புறம் அஞ்சு ஏற்றுங்க, அப்புறம் ஒம்பது ஏற்றுங்க, அப்புறம் பதினொன்று ஏற்றுங்க. தினமும் ஒரு பதினோரு தீபம் நீங்கள் karthigai தீபம் வரையிலும் டெய்லி ஏற்றிக்கிட்டே இருங்க. முக்கியமாக சொல்ல போனால் அந்த karthigai தீபத்துக்காக ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இது மூணையும் சேர்த்துக்கோங்க. இதில் மாற்றமே வேண்டாம். இந்த மூணு எண்ணெய் மட்டும் சேர்ங்க, அஞ்சு எண்ணெய் தேவையில்லை. இந்த மூணு எண்ணெய் சேருங்க.
அதோட நல்ல சுத்தமான தேன் கிடச்சா ஒரு மூணு ட்ராப் தேன் ஒவ்வொரு விளக்குலையும் விடுங்க. இந்த விளக்கு இருக்கக்கூடிய கீழே வைக்கிறதுக்கு வந்து ஒரு வாழை இலையோ, வாழை இலையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியோ, இல்லை இதுக்குன்னு ஒரு தட்டு, இரும்பு தட்டு வேண்டாம், சில்வர் தட்டு வேண்டாம். மற்றபடி நீங்கள் வந்து என்ன தட்டு வேணாலும் பித்தளை தட்டு யூஸ் பண்ணுங்க, இல்லை பீங்கான் யூஸ் பண்ணுங்க. அதில் வச்சு விளக்கை வச்சு ஏற்றுங்க. வெறும் விளக்கை தரையில் வச்சு ஏற்றாதீங்க. அந்த சுடர் எல்லாமே தெற்கு நோக்கி இருக்கக்கூடாது. நீங்கள் வடக்கு நோக்கி இருக்கலாம், கிழக்கு நோக்கி இருக்கலாம், வடகிழக்கு நோக்கி இருக்கலாம், வடமேற்கு நோக்கி இருக்கலாம், தென்கிழக்கு நோக்கி கூட இருக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
ஆனால் கிழக்கு வடக்கு மேற்கு இருந்தால் ரொம்ப விசேஷம். சுடர் இருக்கக்கூடாது. பஞ்சுத்திரியை மட்டுமே பயன்படுத்துங்க, நூல் திரி தேவையில்லை.
ம்.
எல்லாமே புது மண் அகல் விளக்காவே இருக்கட்டும். மெழுகுவர்த்தி ஏற்றுறது, அப்புறம் வேறு ஏதாவது விளக்குகளை எல்லாம் ஏற்றுறது வேணால் சுத்தமான நெய்யாக இருக்கட்டும், சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் அது மாதிரி தீபம் போடுங்க வீட்டில். தொடர்ந்து நீங்கள் வந்து தீபாவளியிலேருந்தே நிறைய பேர் பண்ணுவாங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து karthigai தீபத்துக்கு ஒரு பதினோரு நாள் முன்னாடியே இதை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ இப்போலேருந்தே நீங்கள் இந்த நிகழ்ச்சி பார்க்குறனாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி என்றைக்கு பார்க்குறீங்களோ, ஏ விட்டுட்டோமே மிஸ் ஆகிடுச்சு அதெல்லாம் வேணாம், ஏற்றிக்கிட்டே வாங்க. karthigai தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்றும் போது அன்னைக்கு வந்து எல்லாருமே ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏ ஏற்றணும், இங்கே ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுருக்காங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கட்டும், அதை போய் ரொம்ப போட்டு நம்ம இது பண்ணிக்க வேணாம். நீங்கள் அன்றைக்கி அதிகாலையிலேயே உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றி கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச எல்லா விதமான பலகாரங்கள் என்ன முடியுமோ, உங்களுக்கு என்ன முடியுமோ. இப்போ வந்து கடையிலே வந்து பேக்கேஜ் வைக்கிறாங்க, கோகுலாஷ்டமிக்கு இந்த பேக்கேஜ், தீபாவளிக்கு இந்த பேக்கேஜ், அது மாதிரி இல்லாமல் உங்களால் முடிந்த சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதிரசங்கள், முறுக்கு, இந்த மாதிரி உங்களால் என்ன பண்ண முடியுமோ, அட்லீஸ்ட் குலோப்ஜான் போட முடியுமோ அதையாவது போட்டு ஒரு ஒரு பலகாரங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கட்டும்.
ம்.
கலசம் வைக்கக்கூடியவங்க இந்த karthigai தீபத்துக்கு ஒரு மூணு நாள் முன்னாடியே கலசம் ஸ்தாபிதம் பண்ணுங்கள். மூணு நாளைக்கு கலசம் நல்லா தான் இருக்கும், அஞ்சு நாள் வரலும் நல்லா தான் இருக்கும்.
ஆமா.
கலசம் ஸ்தாபிதம் பண்ணுங்கள். கலசம் ஸ்தாபிதம் பண்ணி அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், லாமிச்சை வேர், வெட்டி வேர், இந்த வேர் இப்போ இதை இந்த தண்ணி ஊற்றி அந்த கலசம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு மாவிலைகள் வச்சு தேங்காயில் மஞ்சள் தடவி வச்சு அதுக்கு ஒரு வஸ்திரம், ஒரு சிவப்பு பச்சை இல்லைன்னா கோல்டன் கலர் மஞ்சள், இந்த வஸ்திரங்கள் ஒன்று சாற்றி மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள்.
ம்.
சிவனுடைய பதிகங்கள், தேவாரம், திருவாசகம் எது வேணாலும் பாராயணம் பண்ணலாம். மகாலட்சுமியோட வழிபாடு ரொம்ப அவசியம். நிறையா நூல்களில் வந்து விதவிதமான பாட்டு, விதவிதமான பாடல்கள்லாம் சொல்லியிருக்கு. அதெல்லாம் போய் தேடி பிடிச்சி கஷ்டப்பட்டுலாம் படிக்க வேண்டாம். சிம்பிளாக இதை பண்ணி பாருங்கள். இதிலே உங்களுக்கு நிறையா விஷயங்கள், மாற்றங்கள், நிறையா விஷயம் இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் karthigai தீபத்தன்னைக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க.
ம்.
அன்னைக்கு வந்து இப்படி விளக்கேற்றும் போது பாதுகாப்பு மிக அவசியம்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு விளக்கேற்றும் போதும் பெண்கள் ஏற்றும் போது புடவை கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் சுடிதார் போட்டிருக்காங்க நிறைய பேர், அதெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ண வரல. புடவை கட்டியிருப்பாங்க. அப்புறம் வந்து அந்த காலத்தில் ஆஃப் சாரி நிறைய போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். எங்கேயாவது நடந்து போகும்போது பற்றக்கூடாது. அதில் பாதுகாப்பு மிக மிக முக்கியம்.
ஆமாங்க. கண்டிப்பா.
அதை மெயினாக பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம ஊரில் இன்றைக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, தீபாவளிக்கு பட்டாசு வெடித்தா மாதிரி அதை கண்டிப்பாக பட்டாசு வெடிங்க, தப்பு இல்லை.
karthigai தீபம்.
என்ன காரணம்னா, ஒரு பெரிய திஷ்டி நம்ம வீட்டிலேருந்து வெளியேறும். இன்றைக்கி கேரளாவில் பார்த்தீங்கன்னா கதனை வெடின்னு சொல்லிட்டு வெடிப்பாங்க.
ம்.
அது எதுக்குன்னா திஷ்டி போகிறதுக்காகவே வெடிப்பாங்க.
ம்.
நிறைய கோயில்களில் வேட்டு விடுறதுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பார்த்துருக்கேன் சார்.
ஏன்னா இறைவனுக்கே திஷ்டி போட்டு வைப்பாங்க.
ஆமா.
கோயிலுக்கே திஷ்டி ரொம்ப ஜாஸ்தி வருங்கிறது தான் அந்த வெடி வெடிக்கிறது ஆக்சுவலாக.
அம்மனுக்குலாம் வைப்பாங்க.
அப்புறம் நிறையா கோயில்களில் வந்து நிறைய அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நிறைய மூலிகைகள், நிறைய குச்சிகளை எல்லாம் வச்சு அதை, அதுக்கு நல்ல பேர் டக்குன்னு எனக்கு வரல, அதை ஒவ்வொரு கோயில்லையுமே சாயந்தரத்தில் வந்து அந்த விளக்கு வச்சதுக்கப்புறமா அதை முழுக்க எரிய விடுவாங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா.
பாருங்க.
ஸோ அது போல் இருக்கிறதுனால வெடி வெடிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் பாதுகாப்பாக இருக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ வெடி வெடிக்கிறதுனால வந்து பல விஷயங்களை சொல்லலாம், நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லிட்டு போகலாம். நீங்கள் வெடி வெடியை நிறையா வாங்கி வெடித்தாதான் அந்த வெடி தயாரிப்புக்கு இருக்க பல நூறு குடும்பங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் ஒரு ஆடம்பரம்னு சொல்லவோ, அது வேஸ்ட்டு, அதனால் இது கெட்டு போச்சு அது கெட்டு போச்சுன்னு சொல்லி சும்மா அந்த வியாக்கியானம்லாம் பேசக்கூடாது. பல குடும்பங்கள் அதை வச்சு தான் வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் அது கண்டிப்பாக வெடிங்க. அன்றைக்கி அது ரொம்ப விசேஷம். அது மற்றபடி நீங்கள் விளக்கு ரெகுலராக ஏற்றுங்க. அன்றைக்குரிய பலகாரம் வச்சு மகாலட்சுமி வழிபாடு, விநாயகருடைய வழிபாடு, சிவனுடைய வழிபாடு, பெருமாளுடைய மூலமந்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், கிருஷ்ணனுடைய அஷ்டோத்திரங்கள், சுதர்சனுடைய அஷ்டோத்திரங்கள் கூட நீங்கள் சொல்லலாம், தப்பு இல்லை.
கண்டிப்பா.
ஸோ எந்த வழிபாடையும் சந்தோஷமாக கொண்டாடுறது தான் முக்கியம். மிக மிக சிவனுக்கு மிக மிக உகந்த நாள் அன்னைக்கு ஆக்சுவலாக.
ஆமா.
அதனால் தேவாரம், திருவாசகம் போன்ற இதை வந்து படிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்க சொன்னீங்க கலசம் ஸ்தாபனை பண்ணுவாங்க வீட்ல அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து யாரெல்லாம் பண்ணலாம்? அப்படி பண்றதுனால வீட்ல என்னென்ன பயன்கள் கிடைக்கும் சார்? karthigai தீபத்து அன்னைக்கு.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விருத்தி தானே. நீங்கள் கலசம் ஸ்தாபிதம் பண்ணி அந்த தண்ணீரை முழுக்க அந்த தண்ணீருக்கு வந்து உயிரூட்டப்படுகிறது. இப்போ பொதுவாக கலசம் வச்சோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக இப்போ விநாயகர் கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ஆமா. ம்.
கணபதி ஹோமம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கணபதியோட மூல மந்திரத்தை சொல்லி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வர வரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஸ்ரீ மகா கணபதி தியாயாமி ஆவாகயாமிம்பாங்க. அப்போ கணபதியை கொண்டாந்து நிறுத்தினதா ஒரு ஐதீகம்.
ம். ம்.
அப்புறம் ஹரித்ரா குங்குமம், ஹரித்ரா சூரணம் சமர்ப்பயாமினா குங்குமம் நான் உனக்கு வைக்கிறேன். கதலி பழம் நிவேதயாமினா வாழைப்பழத்தை உனக்கு வைக்கிறேன். நாறுகண்டல கேரளம் நிவேதயாமினா உனக்கு தேங்காயை வைக்கிறேன். நீங்கள் தமிழ்லேயே சொல்லிட்டு போகலாமே, தேங்காயை உனக்கு வைக்கிறேன், வாழைப்பழத்தை வைக்கிறேன். கடவுளோட பேச வேண்டியதானே, உணர்வோடு பேச வேண்டியதானே.
கண்டிப்பா சொல்லிடலாம்.
வச்சுட்டு அப்புறம் மூலமந்திரங்களை சொல்லி இந்த கலசத்தில் உருவேற்றுவாங்க. உருவேற்றும் போது அந்த தண்ணிக்கு அந்த சக்தி கூடுறதா ஒரு ஐதீகம். உண்மையிலே கூடும். அந்த தண்ணியோட நீங்கள் அன்னைக்குள்ளே பிஹெச் லெவல் எடுத்தீங்கன்னா கூட தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அது ஜபம் பண்ணி முடிச்சோன்னா அந்த தண்ணிக்கு ஒரு சக்தி இருக்கும். நீங்கள் கோயிலில் தீர்த்தங்களை பார்த்துருப்பீங்க.
ஆமா, பார்த்துருக்கேன்.
அது ஒரு அமிர்தம் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கண்டிப்பா.
எங்கேருந்து வருது இந்த சக்தி? கண்கூட உள்ள விஷயம். அந்த தண்ணீரில் பவர் ஏறுறதுனால அதை எடுத்து நீங்கள் வீடெல்லாம் தெளிக்கும் போது வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி எங்கேருந்து வருது? நம்மக்கிட்டேருந்து கூட வரும்.
ஆமா.
நிறைய நேரம் பேசுகிறதுல நம்ம நிறைய விஷயம் இருக்கோம்ல, நிறைய விஷயம் சொல்லுவோம்.
கண்டிப்பா.
வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டியூப்ளக்ஸ் வீட்டுக்குள்ளே கீழே இருக்க சொல்லுவார், நான் மேலே போகிறேன் அப்படிம்பார்.
ம்.
நான் மேல் மாடிக்கு போகிறேன் இல்லை மேலே பெட்ரூமுக்கு போகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல, நான் மேலே போகிறேன் பார். இப்படி நிறைய வார்த்தைகள் நெகட்டிவாகவே வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்றைக்கி பசங்களே டிப்ரெஷன், நான் எதுக்கு இருக்கேன், நான் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், அம்மா என்னை ஏமானி பெத்த, இப்படி கேட்குற பசங்க நிறைய இருக்காங்க. நான் எதுக்கு இருக்கேன், எனக்கு ஒரே டென்ஷன்.
கண்டிப்பா.
மூணு வயசு குழந்தை சொல்லுது எனக்கு ஒரே டென்ஷன், நெகட்டிவாக பேசுது. ஸோ இந்த நெகட்டிவான விஷயங்கள் வீட்டில் ஃபுல்லாக எல்லா பொருள்களும் ஈர்த்து வச்சுருக்கும். இந்த மாதிரி ஜெபம் பண்ணி இந்த மந்திரங்கள் ஏன் சொல்கிறோன்னா, அந்த மந்திரங்களுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.
கண்டிப்பா.
மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த கலசத்தில் உருவேறி அந்த கலசத்தில் நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது அன்றைக்கி வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணப்படுகிறது. நீங்கள் புண்ணியாஜனம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க புண்ணியாஜனம்னா, கலசத்தை வச்சு உருவேற்றி அந்த தண்ணியை தெளித்து வீட்டை சுத்தப்படுத்துகிறாங்க. அவ்வளோதான், தீட்டு போயிடுச்சுங்கிறேன். அதே தான் கலச ஸ்தாபனத்தோட ஒரு பயன். ஆனால் நான் கலசத்தை வச்சுருவேன், நாளைக்கே எனக்கு பெரிய லெவலில் பணம் வந்துடும், நான் பெரும் கோடீஸ்வரன் ஆகிடுவேன்னு சொல்கிறது அந்த மாதிரி நோக்கத்தில் எதையுமே செய்யாதீங்க.
<laughs>
எந்த ஆலயங்களுக்கு போனாலும் மன அமைதி வேணும், ஆரோக்கியம் வேணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இந்த மாதிரி உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாமே இறையருளால் நிறைவேற்றப்படும், அதில் மாற்றமே இல்லை. அதற்காக நிறைய பண்டிகைகள் இருக்குது நமக்கு.
இப்போ நம்ம நெகட்டிவான விஷயங்களை பேசுறதுனால கூட நெகட்டிவ் எனர்ஜி சுத்தி இருக்க பொருளை அப்சர்வ் ஆகும்னு சொன்னீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து உண்மையா இல்ல அதுல வந்து பேசாம இருந்தா நிறைய நன்மைகள் நடக்குங்களா?
கண்டிப்பாக எதையுமே பாசிட்டிவாக நீங்கள் சொல்லி பாருங்கள், நீங்கள் பாசிட்டிவாக பேசி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி போடுற சண்டையை அரை மணி நேரம் உட்காந்து பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணிட்டு அவங்கள்ட்ட மறுநாள் காலையில் ரெண்டு பேர்ட்டையும் போட்டு காமிச்சிங்கன்னா ரெண்டு பேரும் பாதியிலே இதை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களால இதை கேட்க முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கே வெக்கமாக இருக்கும், நம்மளா இப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அந்த நேரத்துக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது. அதனால தான் ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம் நிதானமாக இருக்காது. பதறிய காரியம் சிதறும், நாங்கள் பதறாத காரியம் சிதறாதுன்னு சொன்னதுக்கு ரீசன் என்னென்னா இதுதான்.
ஆமா. ம்.
அதனால் வந்து நெகட்டிவான வேர்ட்ஸ் நீங்கள் இன்னைக்கு இல்லை, அந்த காலத்தில் நான் இன்றைக்கி அந்த ஸ்டுடியோ பேரை சொல்ல விரும்பலை. கண்ணதாசனுக்கு ஒரு பேமெண்ட் வரணும். கவிஞர், மாபெரும் கவிஞர் கண்ணதாசன் அவர் எழுதிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே பலித்தது. நிறைய வார்த்தைகள் பலித்தது. அவர் எழுதின ஒன்று ரெண்டு தவிர மிச்சம் எல்லாமே பலித்தது. ஏதோ ஒரு ஒரு வாக்கு சித்தர்னே அவர் சொல்லணும், ஆக்சுவலாக வாக்கு சித்தர்னு சொல்லணும் அவரை. அந்த அளவுக்கு வந்து ஒரு பலிதம். அவர் சொல்கிறார் ஒரு இடத்துல ரொம்ப கோவமாக, அந்த ஸ்டுடியோ எரிஞ்சு போகணும் அப்படின்னாரு. அந்த ஸ்டுடியோ சாயந்தரம் பற்றிக்கிட்டு எரிஞ்சிருச்சான்.
அச்சச்சோ!
அதை அப்படியே சொல்லுவாங்க. அந்த ஸ்டுடியோ பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், அதை நான் இன்னும் கூட விரிவாக சொல்லலாம்.
இல்ல, இல்ல.
அது மாதிரி நிறையா வாக்குகள்லாம் பளிச்சிரும். அதனால் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் உட்காந்து காலையில் ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்து எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உடம்பு சரியில்லாமல் வந்துடும்.
ஆமா.
நெகட்டிவாக பேசினா வந்துடும். அதனால் நான் கரெக்டாக பேசுகிறேன்லாம் சொல்ல வரல, எல்லார் வாயிலும் நெகட்டிவான வேர்ட்ஸ் எல்லாம் நிறையா வரும்.
ம்.
அதனால் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நான் சினிமா துறையிலேருந்து எடுத்து நிறைய உதாரணம் காமிச்சா எல்லாருக்கும் புரிஞ்சிடும், எவ்வளோ நெகட்டிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினாங்க, அது எப்படியெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும் ஆக்சுவலாக சொல்லப்போனால்.
கண்டிப்பா சார்.
அதனால் தத்ரூபமாக நடந்தது, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. நெகட்டிவான வார்த்தைகளை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது. எதிர்மறை சக்திகள்னு சொல்கிறதே நம்ம வாயிலேருந்து வரக்கூடிய எதிர்மறை வார்த்தைகள் தான் மெயினாக.